ஹலோ மக்களே, உங்கள் காருக்கு ஒரு சூப்பரான ஆண்ட்ராய்ட் பிளேயர், அது கூடவே உங்களுக்கு லைவ் ட்ராக்கிங் ஆப்ஷனும் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, உங்களுக்காகவே நம்ம த்ரீ கே கார் டெக்கர்ஸில் மை டிவிஎஸ்லேருந்து ஒரு சூப்பரான ஆண்ட்ராய்ட் பிளேயர் தான் நம்ம இங்க கொண்டு வந்திருக்கோம். இந்த ஆண்ட்ராய்ட் பிளேயரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைவ் ட்ராக்கிங் ஆப்ஷன் அதுலேயே வந்துடுதும் இன்க்ளூடாக தான். உங்கள் வண்டி எங்கே போகுது வருது அப்படிங்கிறத வந்து நீங்கள் லைவாக ட்ராக் பண்ணிக்கலாம். அது கூடவே உங்களுக்கு ஜியோ ஃபென்சிங் அலர்ட்ஸுமே இருக்குது. வண்டிக்கான சேஃப்டி பக்காவாக இருக்கும். And front and rear D V R camera வந்து இது கூடவே வந்துடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு four G B sixty four G B storage with Apple CarPlay and Android Auto சப்போர்ட்டோட வந்துருது. ஒரு சூப்பரான ப்ராசஸரில் இந்த ஆண்ட்ராய்ட் பிளேயர் கொண்டு வந்திருக்காங்க.
வித் ஒன் இயர் வாரண்டியும் இதுக்கு இருக்கு.
அண்ட் உங்களுக்கு நம்ம த்ரீ கே கார் டெக்காஸில் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் இப்போது இந்த ஆண்ட்ராய்ட் பிளேயரை நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நம்ம ஷாப்பில் இந்த லான்ச்சிங் ஆஃபராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டாங்கிள் வந்து நம்ம ஃப்ரீயாகவே நம்ம கொடுத்துட்றோம். ஸோ இன்னும் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? உங்கள் காருக்கு ஒரு ஸ்மார்ட்டான ஒரு ஆண்ட்ராய்ட் பிளேயர் வேணும், அதுவும் லைவ் ட்ராக்கிங் ஆவோட வேணும் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனே நம்மளோட த்ரீ கே கார் டெக்கர்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி ஆஃபர்ஸ் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு தெரிய வரும்.